Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கடா காலங்காத்தால வீடியோ எடுத்துட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். சாந்திபுரம் சந்தைக்கு போகலாம், அங்கே மாடுலாம் எப்படி விலை விற்கிது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஒரே நைட்டு ட்ராவல் பண்ணிட்டு வந்திருந்தேன். குப்பம் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டருக்கு, இங்கே வந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில் நம்ம போகிற சாந்திபுரம் சந்தை இருக்குது. வாங்க, இந்த சாந்திபுரத்தை பற்றி நம்மளோட ஸ்டைலில் இங்கே என்ன கிடைக்குது, எப்படி விற்கிறாங்க மாடுகள்லாம், இந்த சாந்திபுரத்தில் என்ன மாதிரி சந்தை நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இந்த சாந்திபுரம் மாட்டு சந்தை அப்படிங்கிறது கிராம சந்தை. அப்படி என்னடா கிராம சந்தைன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சிந்தாமணின்னு பார்த்தீங்கன்னா chintamani வந்துட்டு ஒரு சிட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தை. அதே இது சாந்திபுரம் வந்து கிராம சந்தை. இங்கே வந்து இந்த சந்தையை மூணு வகையாக பிரிக்கலாம். இதை பற்றிலாம் டீட்டெயில்ஸ் வீடியோவில் முழுசாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
சாந்திபுரம் சந்தை ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் மூணு மணிக்கு இந்த சந்தை கூடுது. இந்த சந்தைக்கு இந்த பகுதி விவசாயிகள் அவங்களோட கால்நடைகளை காலையில் மூணு மணிக்கு கொண்டு வந்துடுறாங்க. இங்கே நிறைய சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து விவசாயிக்கிட்ட அந்த மாடுகளை காலையில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே வேலை பேசி முடித்து வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறமா விவசாயிகள்கிட்டருந்து வாங்கின மாடுகளை வியாபாரிகள் இந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் வரிசையாக நிறுத்தி வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் இருக்கக்கூடிய விலை நிலவரங்கிறது வேறு. அதே மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு மேலே இருக்கக்கூடிய விலை வந்துட்டு ஒரு ஒம்பது மணி வரையும் ரொம்ப பீக்கில் இங்கே விலை இருக்குது. அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட விலைகள்லாம் குறையுது. நம்ம போன எல்லா சந்தைக்கும் கம்பேர் பண்ணல இங்கே இருக்கக்கூடிய மாடுகள் விலை வந்து ஓரளவுக்கு அனுசரித்து பரவாயில்லாமல் இருக்குது. அதாவது ஒரு விவசாயி வாங்கிட்டு போய் வச்சு வளர்த்து பண்ண வைக்கிறதுக்கு ஏற்ற விலையில தான் இருக்குது. இங்கே நிறைய கறவை மாடுகள், அது மட்டும் இல்லாமல் வத்த கறவை சினை மாடுகள் வந்துருந்துச்சு. ஒவ்வொரு மாடும் விலை கேட்டேன், நல்லா தான் இருந்தது. சினை மாடுகள் வந்து அதிகபட்சம் ஒரு எழுபத்தஞ்சி எண்பது அந்த விலையில் இருந்தது. வத்த கறவை மாடுகள் முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு ஐம்பது அந்த விலையில் இருந்தது. கன்றுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு வயசை விட கம்மியாக இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள் வந்து பன்னெண்டாயிரம்லேருந்து பதினெட்டாயிரம் ரூபா வரை இருந்தது. அதே இது ஒன்றரை வயசுக்கு மேலே சினைப்பருவம் மரம் மாதிரி இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள் வந்து இருபத்தாயிரம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. இங்கே நிறைய மாடுகள் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மாடுகளும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இந்த மாடுகள் எல்லாமே இந்த ஊருக்கு எப்படி வந்தது, இந்த ஊரில் இப்படி ஒரு சந்தை வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலான்னு ஒரு ரெண்டு மூணு பேர்த்த கேட்டேன். ஒரு பன்னெண்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் ஹெரிட்டேஜ் அப்படிங்கிற ஒரு மில்க் கம்பெனி இங்கே ஒரு பால் கலெக்ஷன் சென்டர் வச்சுருந்துருக்காங்க. அவங்களுக்கு நிறைய பால்கள் தேவைப்படுறதுனால நல்ல சீமை பசுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது நல்ல நல்ல ஜாதி மாடுகள் ஹெச்எஃப் ஜெர்சி இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே இறக்கியிருக்காங்க. அந்த மாடுகள் நிறைய இனப்பெருக்கம் செஞ்சு ஒரு பன்னெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் அதிகமான பகுதியில் வந்து இந்த மாடுகள் வந்து வந்துருச்சு. இவங்களோட பிரதான தொழிலே பால் தொழில் தான். இது வந்து நம்ம காலையில் வர வழியிலே வந்து பார்த்தோம். நிறையா வந்து எல்லா பேர்த்து வீட்லேயும் மாடுகள் இருந்துச்சு.
நிறைய இடத்துல வந்து பால் வந்து கறந்து ஒரு பெரிய பெரிய கேனில் போட்டு ரோட்டு ஓரத்தில் வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பால் வண்டிகளும் இன்றைக்கி காலையில் இங்கேயும் அங்கேயும் பாஸ் ஆகிட்டு இருந்தது. அதனால தான் இங்கே வந்து இந்த மாதிரி மாடுகள் நிறைய கிடைக்குது. இந்த சந்தைக்கு தாராளமாக வந்து மாடு வாங்கலாம். மாடு வாங்கி தாராளமாக கொண்டு போய் வச்சு வளர்க்கலாம். இங்கே விலை ஒன்றும் ரொம்ப அதிகம்லாம் இல்லை. நான் வந்து இந்த சந்தையை சுற்றி பார்த்ததில் ஒரு ரெண்டு மூணு புரோக்கர்ஸ் தான் கண்ணில் பட்டாங்க. நிறைய பேருக்கு எல்லாமே டைரெக்டாக அவங்களே தான் விவசாயிக்கிட்ட மாடு வியாபாரிட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னமும் துண்டுலாம் போட்டு பேசுகிற பழக்கம்லாம் இந்த சந்தையில் இருக்குது. மாடுகள் எல்லாமே நல்ல பெரிய பெரிய மடியோட நல்ல காம்பு அமைப்போட மாடுகள் இங்கே வந்துருந்துச்சு. நிறைய மாடுகள் வந்து பால் கட்டி கொண்டு வந்திருப்பாங்க போலக்கு. ஒரு சில மாடுகள் வந்து நம்ம சந்தையில் நின்றுட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா நல்லா பால் கறந்து வந்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாடெலாம் எவ்வளோ பெரிய மடி வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பெரிய சைஸ் மாடும் இருக்குது, மீடியம் சைஸும் மாடும் இருக்குது, ஹெவி சைஸ் மாடும் இருக்குது. நம்ம வேணுங்கிற மாதிரி இந்த சந்தையில் மாடை வாங்கலாம். இந்த சந்தையை ஒரு குட்டி சிந்தாமணின்னு கூட சொல்லலாம். நான் வரக்கூடிய வாரத்தில் என்னோட தெரிஞ்ச நண்பர்களும் ஒரு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து நல்ல மாடாக செலக்ட் பண்ணி வாங்கி இங்கேருந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மாட்டு சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இன்னும் வீடியோ முடியல. இந்த சந்தைக்கு அப்படியே டேரெக்டாக ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா நிறைய கெடாரி கன்றுகள்லாம் வச்சுருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி போனால் இங்கே இருக்கக்கூடிய நாட்டு மாடுகளும் இங்கே நிறையா இருக்குது. பாருங்கள், வரக்கூடிய வீடியோவில் எல்லாமே உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம வண்டி பார்க் பண்ணி இந்த இடத்துல இந்த ரெண்டு மாடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. ஒரு மாடு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் இந்த சந்தையை போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஃபீல் வரும். நான் எடுத்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே நண்பர்களே, அடுத்த வாரம் சந்திப்போம்.